ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் மனிதர்களை சீர்திருத்த வேண்டும் என்ற நன்னோக்கில் ஏராளமான மதங்கள் இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த மதங்களிலேயே இஸ்லாமிய மார்க்கம் மட்டும் அனைத்து மதங்களை விடவும் சிறந்ததாகவும் உயர்ந்ததாகவும் மக்களால் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாகவும் அமைந்திருப்பதை அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு பேரருளாலும் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சரியான கொள்கைகளும் அறிவுரைகளும் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் தான் காரணம் என்பதை இஸ்லாத்தை பற்றி மேலோட்டமாக நாம் பார்த்தாலும் கூட தெரிந்து கொள்ளலாம். இந்த உயர்ந்த இஸ்லாத்தில் மனித சமுதாயத்தின் மிக முக்கிய பங்காக இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கும் அழகான அற்புதமான அறிவுரைகளை கூறி இந்த உலகத்தில் மகிழ்ச்சியுடனும் மரியாதையுடனும் உயர்ந்த நிலையிலேயும் வாழ்வதற்குரிய அற்புதமான வழிகாட்டுதலை இஸ்லாம் மிக தெளிவான முறையில் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உணர்த்தியிருக்கிறது. ஒரு பெண்மணி உயர்ந்தவளாக சிறந்தவளாக கருதப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்மணியிடத்தில் இருந்து மிக முக்கியமாக அனைவர்களும் அங்கே கவனிப்பது அவருடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயம்தான். அந்த ஒழுக்கத்திலே உயர்ந்தவளாக ஒரு பெண்மணி இருப்பாள் என்று சொன்னால் அந்த பெண்மணியை சிறந்தவளாக உயர்ந்தவளாக இந்த சமூகம் பார்ப்பதை நாம் பார்க்கலாம். ஒழுக்கங்கெட்டவள், மோசமானவள், நடத்தை கெட்டவள் என்று ஒரு பெண்ணை சொல்வாள் என்று சொன்னால் அந்த பெண்மணி சமூகத்தில் உயர்ந்தவளாக இருக்க மாட்டாள். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அத்துன்யா மதாவுன் ஹைரு மதாஇ துன்யா அல் மர்அத்து சாலிஹா. இந்த உலகம் பயன் தரக்கூடிய ஒரு இன்பமாகும். அந்த பயன் தரக்கூடிய இன்பங்களிலேயே சிறந்தது நல்லொழுக்கம் உள்ள ஒரு பெண்ணாவாள் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். இந்த சமுதாயத்திற்கே பயன் தரக்கூடிய, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களிலேயுமே மிகச் சிறந்த ஒரு பொருள் யார் என்றால் ஒரு பெண்மணி. அதுவும் நல்லொழுக்கமுள்ள ஒரு பெண்மணி தான் மிகச்சிறந்த ஒருவளாக பயன்பெறக்கூடியவளாக இருப்பாள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். அப்ப சிறந்தவளாக, உயர்ந்தவளாக, நல்லொழுக்கம் உள்ளவளாக ஒரு பெண்மணி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் எதை கடைபிடிக்க வேண்டும், எதை கடைபிடிக்க கூடாது, எதை பின்பற்ற வேண்டும், எதை பின்பற்றக்கூடாது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அழகாக நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த வழிமுறையை இஸ்லாமிய பெண்கள் இல்லை, உலகத்தில் உள்ள எந்த பெண்கள் பின்பற்றினாலும் அவள் உயர்ந்தவளாக இந்த சமூகத்தால் மதிக்கப்படுவாள், இந்த சமூகத்தினால் உயர்ந்தவளாக கருதப்படுவாள் என்பதில் ஐயமில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒழுக்கத்திற்கும் உயர்வுக்கும் மிக முக்கியமாக ஒரு பெண்ணுக்கு கூறிய அறிவுரைகள் திருமறை quran இல் நமக்கு கூறப்பட்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அஸ்வாஜிக்க வ பனாத்திக்க வ நிசாஇல் முஃமினீன். நபியே உங்கள் மனைவிக்கும் சொல்லுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள், மூமின்களாக இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இது நீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவர்கள் தங்களுடைய முக்காடுகளால் அவருடைய உடம்புகளை அவர்கள் மறைத்துக் கொள்ளட்டும். அந்நியருக்கு காட்டக்கூடாத மறைக்க வேண்டிய பகுதிகளை அவர்கள் மறைத்துக் கொள்ளட்டும். தாலிக அதுனா யுரஃப்ன ஃபலா யுதைன். இப்படி அவர்கள் மறைத்துக் கொள்வதின் மூலமாக, ஆடைகளில் ஒழுங்கை பேணுவதின் மூலமாக ஒரு சிறந்தவளாக உயர்ந்தவளாக கருதப்படுவதற்கும் அடுத்தவர்களுடைய தொந்தரவுகளில் இருந்து பாதுகாப்பதற்கும் இது ஏற்றதாக அமையும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்துகிறார். ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு பெண்மணி, ஒழுக்கத்தில் உயர்வலாக இருக்க வேண்டிய ஒரு பெண்மணி, முதலாவது அவள் பேண வேண்டியது ஆடை விஷயத்தில். இந்த ஆடைகளை ஒழுங்காக அவள் பேணுவாள் என்று சொன்னால், அந்த ஆடைகளில் கவனமாக இருப்பாள் என்று சொன்னால், வெளியில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஒழுக்கமான பொம்பளை, இது ஒழுக்கமான ஒரு பெண், ஒரு தரமான ஒரு பெண் என்று மற்றவர்கள் உங்களை பற்றி பேசுவார்கள்.
ஆடை உலையிலே அரைகுறையாக போனால் என்று சொன்னால் கேபரா டான்ஸ் ஆடுறவ போல இருக்கு, எல்லார்ட்டையும் போயிட்டு வருவாள் போல இருக்கு, இது வந்து ஓன் போர்டு கிடையாது, இது ஒரு டீ போர்டு போல இருக்கு, எங்க வேணாலும் போயிட்டு வருவா அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசும் அளவிற்கு அவருடைய ஆடை அந்த மாதிரி அமைந்து விடுகிறது. அதனால்தான் அல்லாஹ் தஆலா ஆடைகள்ல ரொம்ப கண்ணியமாக நீங்கள் இருந்து பாருங்கள், வெளியில உள்ளவன் உங்களை வந்து சீண்ட மாட்டான், வெளியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை கண்ணியமாக நீங்கள் பார்ப்பார்கள். இன்று திரைப்படங்கள் எடுக்கிறார்களே பாருங்கள், ஆடைகள்ல அரைகுறையாக இருந்ததின் காரணத்தினால், ஆடைகள்ல ஒழுக்கம் இல்லாமல் இருந்த காரணத்தினால் ஆடைகளை அணிந்து போவார்கள். பார்த்தா தொப்புள் தெரியும், பின்னாடி ஜாக்கெட் அணிந்திருப்பார்கள், அதுவே கொஞ்ச அளவுல தான் துணி வைத்திருப்பார்கள், அதுலேயும் ஜன்னல் வைத்திருப்பார்கள். அந்த ஆடைகளும் மெல்லிசான ஆடைகளாக இருக்கும், உள்ள ஆடைகள் என்ன கலரில் இருக்கிறது என்று தெரியும் அளவுக்கு அணிந்து போவார்கள். இந்த மாதிரி அணிந்து போவதின் காரணத்தினால் வெளியில உள்ளவன் பார்க்கக்கூடியவன் என்ன செய்கிறான் என்றால் அவர்களை பின்தொடர்ந்து அவர்களை கேலி செய்வதும் கிண்டல் செய்வதற்கும் போகிறார். நம்முடைய ஆடைகள், நம்ம அரைகுறையாக வைத்திருக்கக்கூடிய ஆடைகள் தான் அடுத்தவர்களை கெடுக்கிறது. நீ உதாரணத்துக்கு ஒரு அறைக்குள்ளே ஒரு ஆண்மகன் அமர்ந்திருக்கிறான்னு சொல்லுங்க. அந்த ஆண்மகனுக்கு எந்த கெட்ட உணர்வாவது எப்பமாவது வருமாண்டா? யாருமே இல்லை என்றால் எந்த உணர்வும் வர்றதில்லை. அந்த அறைகளுக்கு உள்ளே ஆபாச படங்கள் இருக்குமானால், சினிமா நடிகைகளுடைய அரைகுறை ஆடைகளுடன் உள்ள படங்கள் இருக்குமானால் அவனுக்கு கெட்ட எண்ணம் வரும். சும்மா தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுது அந்த எண்ணம் வராதவனுக்கு அரைகுறை ஆடைகளுடன் ஒரு பெண் தோற்றம் அளிக்கிறார் என்று சொன்னால் அவனுக்கு சிந்தனையே வேறமாக மாறிவிடும். அதே மாதிரி தான் நம்முடைய ஆடைகளை ஒழுங்காக அணிந்து நாம் தெருவிலே நடக்கின்ற பொழுது அடுத்தவர்களை எதையும் இடையூறு செய்யாது. நம்ம அரைகுறையாக இருக்கின்ற பொழுது அவனுக்கு சிந்தனை மாறுகிறது. படத்தில் இந்த மாதிரி தொப்பிலை திறந்து கொண்டு போனதின் காரணத்தினால் அவன் என்ன செய்யறான், தொப்புள்ள பம்பரத்தை விடலாமா அப்படின்னு அவன் யோசிக்கிறான் ஒருத்தர். இன்னொருத்தன் இந்த பக்கம் வந்து போய் யோசிக்கிறான், ஆம்லேட் போடலாமா அப்படின்னு அடுத்தவன் யோசிக்கிறான். இந்த தொப்புள் என்பது கேஸ் வரக்கூடிய பைப்பாது, அதுல வந்து நீ ரொட்டியை சுடுவதற்கு, ஆம்லேட் போடுவதற்கு, ஆஃப் ஆயில் போடுவதற்கு உள்ளதா? ஒரு தாய் பிள்ளையினுடைய அழகான உறவை குறிக்கக்கூடிய ஒரு தொப்புள், இதை எவ்வளவு கேவலமாக சித்தரிக்கிறான். இதுக்கு என்ன காரணம்னா, இப்படி அரைகுறையாக ஆடைகளை அணிந்து கொண்டு போவதின் காரணத்தினால்தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அதனால்தான் திருமறை quran சொல்லுகிறது, மூமினான பெண்கள், அல்லாஹுவை நம்பக்கூடிய பெண்கள் முழுமையாக நீங்கள் மறைத்து செல்லுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆடைகளை முழுமையாக மறைப்பதுடன் வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லாமா லஹர மின்ஹா, சாதாரணமாக தெரியக்கூடியதை தவிர உங்களுடைய அலங்காரங்களை அடுத்தவர்களுக்கு, அந்நியர்களுக்கு காட்டவும் செய்யாதீர்கள். ஆடைகளையும் ஒழுங்கா இருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலங்களில் உடுத்துவதற்கு ஒரு ஆடையை தவிர வேறு ஆடைகளே கிடையாது. அவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. சஹீஹுல் புகாரியில் எடுத்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போகிறார்கள். அவர்களுக்கு துணை உணவுகளை அஸ்மா பின்த் அபீ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹா தயார் பண்ணி அந்த சாதங்களை கட்டுவதற்கு துணியை பார்க்கிறாங்க, இல்லை. அவர்கள் இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய ஒரே ஒரு துணி இருந்தது. அதை இரண்டாக கிழித்து அந்த ஒன்றை அவர்கள் கட்டி கொடுத்ததாக புகாரியில் பார்க்கிறோம். அதனால்தான் அவர்களுக்கு தாத்து நிதாக்கையில், இரண்டு கச்சுடையால் என்று அவர்களுக்கு ஒரு பட்ட பெயரும் வந்திருக்கிறது. துணியை, உணவுகளை மேலே மூடி வைப்பதற்கு ஒரு கூடுதலான துணிகள் கூட அவர்களிடத்தில் இருந்ததில்லை. அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்த பெண்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், வல் யல்ரிபுன பி ஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் தங்களுடைய மார்பகங்கள் மீது துணிகளை போட்டு மூடிக்கொள்ளட்டும். இந்த வசனம் இறங்கிய உடனேயே என்ன நடந்தது? ஆயிஷா நாயகி அவர்கள் சொல்கிறார்கள், யர்ஹமுல்லாஹு நிசா அல் முஹாஜிராத், ஹிஜ்ரத் செய்த அந்த பெண்களுக்கு அல்லாஹு தஆலா அருள் புரியட்டும். இந்த வசனம் இறங்கிய உடனேயே அவர்கள் தங்களிடத்தில் இருந்த போர்வைகளை ஷக்கக்குன முரூத்தகுன்ன, தங்களுடைய போர்வைகளை இரண்டாக கிழித்து ஃபஹத்தமர்ன பிஹா, அதை தலையில் போடும் தன்னுடைய மார்பகங்களை மறைக்கும் துணிகளாக ஆக்கி கொண்டார்கள். அல்லாஹு தாலா இதற்காக அருள் புரியட்டும் என்று ஆயிஷா நாயகி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இல்லை, ஆடை இல்லாத நேரத்திலும் கூட அவ்வளவு ஒழுக்கங்களை அன்றைய காலத்தில் இருந்த நபி தோழியர்கள் பின்பற்றி இருக்கிறாங்க. ஆனா இன்று என்ன பாருங்க, துணிகளுக்கு பஞ்சமே இல்லை. துணிகள் இருக்கிற யாருக்குமே ஆடையே இல்லை என்று சொல்பவர் யாருமே நீங்க பார்க்க முடியாது. இந்த சுனாமி போன்ற நேரங்கள்ல நம்ம துணிகள் இவையெல்லாம் கேட்கும் போது மலை மாறி குமிந்தது துணிகள். யார்ட்டையும் ஒரு துணியை வைத்துக் கொண்டு கொடுத்துட்டு பாதி வைத்துக் கொள்ளவில்லை. அவ்வளவு துணிகள்லாம் கொண்டு வந்து தராதீங்க, பொருளாக கொடுங்க, பணமாக கொடுங்க, அங்கே கொடுத்துரும், அவ்வளவு குமிந்து விட்டது என்று சொன்னோம். நம்ம ஊர்களில் ஒரே ஒரு துணி மட்டும் உள்ளவர் யாராவது இருக்கிறாங்கன்னா இந்த உலகத்துல நீ யாரையும் பார்க்க முடியாது. அவ்வளவு துணிகளை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். நகைச்சுவையாக ஒரு செய்தி சொல்லுவாங்க, நீ உடுத்திய துணியோடு வந்துரு, நான் உன்னைய கல்யாணம் முடிச்சுக்கிறேன், நம்ம வெளியூர்ல போய் திருமணம் முடிச்சுக்கிறோம்னு ஒருவர் சொல்லியிருக்கான். அப்ப உடனே வந்திருக்கா. பார்த்தா ஒரு டாட்டோ சும்மா நிறைய துணிகளை அள்ளி கட்டிக்கிட்டு வந்திருக்கிறா அந்த பொம்பளை. உடுத்திய துணியோட தான் என்ன, நான் உடுத்திய துணிகள் தான் இவைகள்லாம், இது இன்னும் கொஞ்சம் பாதி காஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறான். உடுத்திய துணிகளை அவ்வளவு இருக்கு நம்மள்ட்ட. பீரோல்ல பூரா பாருங்க, ஆண்களை விட பெண்களுக்கு அவ்வளவு அடுக்கி வச்சிருக்கிறோம். சொல்லுவார்கள், வெளியிலே போகிற ஒரு பொம்பளை எப்படி நடந்து வருகிறாள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 50 kg பொம்பளையாம், அவளுடைய ஆடை LKGயினுடைய ஆடையாம். 50 kg இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய ஆடை LKG படிக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய ஆடை அளவுக்கு தான் இருக்கு. ரொம்ப சின்ன அளவுல இங்கே கொஞ்சம் முழங்கால் தெரிகிற மாதிரி, அதே மாதிரி தொப்புள் தெரிகிற மாதிரி, மேலே இருக்கக்கூடிய பாதிக்கு மேற்பட்ட பாகங்கள் தெரிகிற அளவுக்கு ஒரு டவலை வைத்து துணியை வச்சு தச்சுட்டு வந்துடுறான். இது இன்றைய காலத்தினுடைய நிலைமை. துணி இல்லையாண்டா இல்ல, அந்த மாதிரி உடுத்தி அந்த மாதிரி ஆடம்பரமாக அசிங்கமாக நடக்க வேண்டும் என்று இன்று கற்றுக் கொடுக்கப்படுகிறார்கள். அந்த மாதிரி ஆடைகள்ல என்ன செய்கிறார்கள், நடக்க விடுகிறார்கள். ஃபேஷன் ஷோன்னு பாருங்க, ஃபேஷன் ஷோல நல்லா முழுசா மறைத்து ஏதாவது எந்த பொம்பளையாவது நடந்து வருகிறாளாண்டா எல்லா அரைகுறை ஆடைகளோடு தான் என்ன செய்யுதான் நடந்து வருகிறார். அப்ப இந்த மாதிரி ஆடைகளை பார்ப்பதற்காக வேண்டிய ஆண்கள் ஒரு கூட்டம் என்ன செய்கிறது, போய் பார்க்கிறது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலத்துல 2 துணி 3 துணி கூட இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக, ஒழுக்கம் சார்ந்தது என்பதற்காக வேண்டி முழுமையாக மறைத்திருக்கிறார். ஆனா நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகள்கிட்ட எல்லா துணிகளும் இருந்தாலும் அரைகுறை, தலையை திறந்து போட்டு பாதி அரைகுறையாக தெரிகிற மாதிரி வெளியில் நடக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கம் சார்ந்த அந்த சட்டங்களை ஆடைகள் விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே போன்று வெளியிலே செல்கின்ற பொழுது உங்களுடைய அலங்காரங்களை வெளியில கொண்டு போய் வெளியில உள்ள அந்நியர்களுக்கு காட்டாதீங்க. இது திருமறை quran நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அழகான ஒரு கட்டளை. ஆனால் நீங்கள் இன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கின்ற பொழுது தலை சீவுறது கிடையாது, நல்ல பவுடர் போட்டுக்கொண்டு இருப்பது கிடையாது, 10 நாளைக்கு குளிக்காமல் இருப்பார்கள், முடிய சீவாமல் இருப்பார்கள். வெளியில போகணும்னு மட்டும் வந்திருப்பாருங்க. என்னென்ன வெளியில போக வேண்டுமானால் ஆட்டக்காரன் பாம் பாம் பான்னு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த வந்து 5 நிமிஷம், இந்த ஒரு 5 நிமிஷம், இப்படியே சொல்லி சொல்லி அரை மணி நேரம் 1 மணி நேரம் சீவி சிங்காரிச்சு வர்றதுக்கு டைம் ஆகும். யாருக்கு காட்ட? முகத்தை சுத்தமாக வைத்திருக்கலாம், அதுக்காண்டி அசிங்கமாக வர வேண்டும் அவசியம் இல்லை. அலங்காரங்கள் செய்வது அந்நியர்களுக்கு காட்டுவதற்கல்ல, உங்களுடைய கணவருக்கு மட்டுமே காட்ட வேண்டியவை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. உங்கள் கணவருக்கு நீங்கள் எப்படி வேண்டாலும் ஆடைகளை அணிந்து கொள்ளலாம், எவ்வளவு அலங்காரங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆனால் வெளியில் போகக்கூடிய நேரத்தில் உதட்டில் சாயங்கள் பூசிக்கொள்வது, நல்ல சுருமா போட்டுக் கொள்வது, கொண்டை நிறைய மல்லிகைப்பூ வைத்துக் கொள்வது, இப்படியெல்லாம் வைத்துக் கொண்டு நறுமணங்கள் எல்லாம் உடலிலே பூசிக்கொண்டு வெளியிலே நீங்கள் செல்வீர்களே ஆனால் அந்நியரின் ஆண்களுக்கு கெட்ட எண்ணம் வருமா வராதா?
ஒரு மல்லிகைப்பூவை தலையில் வைத்துக் கொண்டு பஸ்ஸிலே நீங்கள் போனீர்களேயானால் பின்னால் இருக்கக்கூடியவன் அவனுக்கு என்ன வராவிட்டாலும் அந்த வாசனை அவனை தூண்டிவிடும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எவ்வளவு அழகாக சொன்னார்கள், ஐயுமா இம்ராஅத்தின் இஸ்தஅத்தரத், எந்த பெண்மணி நறுமணம் பூசிக்கொண்டு யஜிது அலா ரீஹியா மர்ரத் அலா கோமில் யஜிதி மின் ரீஹிஹா, ஒரு கூட்டத்துக்கு செல்கிறார், அந்த நறுமணத்தை அடுத்தவர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக சென்றாலே ஆனால் ஃபஹிய ஜானியா, அவள் விபச்சாரி என்று கடுமையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்ப எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும் பாருங்க. நீங்கள் நறுமணம் பூசிக்கொண்டு உங்களுடைய கணவரிடத்தில் இருப்பது தவறல்ல, நன்றாக அலங்கரித்துக் கொண்டு இருப்பது கணவனுக்கு முன்னால் இருப்பது தவறல்ல. ஆனால் அந்நியர்களுக்கு மத்தியில் போய் நான் அப்படி பளபளன்று இருக்கிறேன் என்பதற்காக உங்க நறுமணத்தையும் அனைத்தையும் காட்டுவதற்காக போனால் உங்களுக்கு விபச்சாரிக்கும் வித்தியாசம் இல்லை. விபச்சாரி தான் என்ன செய்வாள் என்று சொன்னால், ஒரு தாசியாக இருப்பவள் தான் என்ன செய்வான்டா, அந்நியர்களை ஈர்ப்பதற்காக வேண்டி நறுமணம் அனைத்தையும் பூசிக்கொண்டு தெருக்களிலே போய் நின்று கொண்டிருப்பாள். கண்ணியமான முஸ்லிம் பெண்கள், கண்ணியமா இருக்கக்கூடிய நீங்கள் அந்த மாதிரி நறுமணத்தை பூசிக்கொண்டு தெருக்களிலே நல்ல அலங்கரித்துக் கொண்டு வீதிகளிலே அந்நியர்கள் பார்க்கக்கூடிய இடங்களிலே நீங்கள் செல்லாதீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். ஆடையில் கவனம் இருங்கள், அதே போன்ற அலங்காரத்திலையும் கவனம் இருங்கள். உங்கள் ஆடைகளையும் நல்ல ஆடைகளாக பயன்படுத்துங்கள். டிவியில வருகிறது, விளம்பரத்தில் வருகிறது, அவன் அந்த நடிகை போட்டிருக்கிறார், இந்த நடிகை போட்டிருக்கிறார் என்பதற்காக அதை வாங்காதீர்கள். அந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளையும் உருவாக்காதீர்கள். கண்ணியமான ஆடைகள், நம்முடைய கற்பை பேணக்கூடிய அந்த ஆடைகளை மட்டும் நீங்கள் வாங்கி போட்டுக் கொள்ளுங்கள். இது இஸ்லாம் முஸ்லிம் பெண்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவுரை. அடுத்ததாக ஒழுக்கத்துக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷனை இஸ்லாம் சொல்கிறது. பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்களில் கண்ணியம் இருக்க வேண்டும், குலைவு இருக்கக்கூடாது என்று சொல்கிறது. யா நிசா நபி இனித்த கைத்துன்ன ஃபலா தஹலான பில் கவுல். ஈமான் கொண்ட நபியினுடைய மனைவிமார்களே, நீங்கள் இரையச்சத்துடன் நடக்க விரும்பினீர்கள் என்று சொன்னால், இது நபியை அழைத்து நபியினுடைய மனைவியை அழைத்து சொல்லப்பட்டாலும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் சேர்த்துதான் அது சொல்லப்படுகிறது. காரணம், அல்லாஹ் சொல்ற இனித்த கை துண்ண, நீங்கள் இரையச்சத்துடன் வாழ விரும்பினால், நம்ம யாரெல்லாம் இரையச்சத்தோட வாழ விரும்புகிறோமோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடியது ஃபலா தஹ்லான பில் கவுல், உங்களுடைய வார்த்தைகளில் உங்களுடைய பேச்சுக்களில் நீங்கள் என்ன செய்ய குலைவை காட்டாதீர்கள். அந்நிய ஆண்கள்கிட்ட குலைந்து நீங்கள் பேசக்கூடாது. யாரிடத்தில் பேசலாம்? உங்களுடைய கணவரிடத்தில் எத்தனை தடவை நீங்கள் குலைந்து பேசலாம். அந்நியர்கள்ட்ட நீங்கள் குலைந்து பேசாதீங்க. ஏன் அப்படி பேசுவதனால் என்ன?
யத்மா அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன், எவனுடைய உள்ளத்தில் தீய எண்ணம் நோய் இருக்கிறதோ அவன் உங்கள் மீது ஆசை கொள்வான். இன்று நீங்கள் தொலைபேசிகளில் நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதை பார்க்கிறோம். காதல் பிரச்சனைகள், காதல் ஓட்டங்கள், அடுத்தவர்களுடன் போவது எல்லாத்துக்குமே காரணமாக இந்த பேச்சுக்களே அமைகிறது. மிஸ்டு கால், திடீர்னு சில ஆட்களை உட்கார்ந்துருக்கான், சும்மா ஏதாவது ஒரு போன் நம்பர் அடிக்கிறது. ஆண்களாக அடிச்சு அப்துல் காதர் இருக்காரா, அம்மாவாசை இருக்கான்னு கேட்டு அப்படியா இல்லையான்னு கட் பண்ணிடுவான். அதே இது ஒரு பொம்பளையினுடைய குரல் வந்து விட்டால் உடனே அவன்கிட்ட பேசை தொடருவான். என்ன செய்வான்? ஹலோ, அப்துல் ரஹ்மான் இருக்காரா? இல்ல, அவர் கிடையாதுங்க அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா முடிஞ்சு கதை. நீங்க அப்படியா, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க, நீங்க எந்த ஊரு, அப்படியே உங்களுக்கு யாரு வேணும், எந்த ஊரு வீட்டுல இருக்கீங்கன்னு அப்படி மெதுவா இழுத்தீங்கன்னு சொன்னா, நம்ம இந்த தூண்டில விழுவதற்கு தயாராக ஒரு மீன் கிடைச்சிருச்சு. ஏ இல்லம்மா நான்